ஆனா கொஞ்சம் கனரகமா ரக்கடா முரட்டுத்தனமா அந்த வண்டிக்கு பின்னாடி பார்த்தேனே, நீங்க யாரு, என்ன பண்றீங்க, பாம்பேல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேக்குறேன்.
அவரோட பிரதர் காந்தன் சாரோட ட்ரூப்ல தான் இருந்தேன் நான். மௌலி சாரோட டைரக்ட் ட்ரூப்ல இல்ல. ஆனா அவரோட டைரக்டா பண்ணது தூர்தர்ஷன்ல ஒரு நாடகம் பண்ணியிருக்கேன்.
இப்போ நாடகம்
அதுல ஆனா கூட நடிச்சது ஒய்ஜி சார்.
ஒய்ஜி ஆ
ஆமா. பொருளாதார தாக்கத்துக்காக அதை பண்ணல. ஸோ அந்த ஏவம் அப்படிங்கிற அந்த ஒரு வந்து அந்த கலை அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் இருக்கிறதுனால ப்ராபகேண்டே பண்றது இல்லை நான்.
அதான் நான் அதுக்கு தான் வரேன், அந்த கலைக்காக வியப்பா இருக்கும்.
ஆமா.
நான் ரூபா பாக்குறேன், நம்ம புள்ள அங்க நிக்குது, ரூபா முன்னாடி ரூபாவோட உயரமான ஒரு டயர், அதுக்கு மேல ஒரு வண்டி, அப்படி ஒரு வண்டியோட உயிர்
ஸோ என்னோட ஸ்டூடெண்ட் அப்போ உங்களுக்கு தெரியும் நம்ம உயிர்மை அவங்கள கூப்பிட்டு அதை கேட்டபோது we started working together. அப்போ நிறைய நிறைய டெலிபரேட் பண்ணோம். என்ன கல்யாணம் பண்ணிட்டு முதல்ல கூட்டிட்டு போன டிரா drama வே உங்க அப்பா வந்து கோவை சரளா லவ் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு எங்க அம்மா வந்து விளையாட்டா சொல்லுவாங்க. ஓகே, எனக்கு கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் ஒருத்தர் நம்பி இந்த ப்ராஜெக்ட் எனக்கு கொடுக்குறாங்க.
ம் கொடுக்குறாங்க. ம்
அப்ப அதை நான் மனப்பூர்வமா முழுசா பண்ணணும். நான் முழுசா பண்ணும்போது அதுல
சின்ன பிள்ளைய பஸ்ஸில் போகும்போது டிரைவர் பக்கத்தில் உட்காந்து வண்டி ஓட்டுவோம் நாங்கெல்லாம்.
ம் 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 செலிப்ரேட் பண்ணோம்.
அவர் ஓட்டுறார், அவருக்கு இயர் போடுறப்ப நாங்களும் போடுவோம். இந்த வண்டி
நிறைய அந்த இடத்துல எங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்ல மாட்டேன், பட் டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் இருந்தது. இல்ல இல்ல இல்ல
ஆ ஆமாம், அது தொடர்ந்து இருக்கட்டும். கலைவாணி அருள் உங்களுக்கு. சொல்லுங்கம்மா, நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
இன்டர்வியூவும் ரொம்ப அந்த குரூப்போட இன்டர்வியூவும் சீக்கிரம் வரப்போகுது. பட் இதெல்லாம் நீங்க பார்த்து அடிக்கடி தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கண்டிப்பா இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறந்துடாதீங்க.